இருந்து நம்ம வில்லோவே டீம் அப்ரோச் பண்ணதுனால இவங்க இடத்துல நாட்டு விரால் மீன் வளர்த்தா நல்ல லாபம் கிடைக்கும் சஜஷன் கொடுத்திருந்தோம். ஆனா அவங்க மீன் குஞ்சுகளை எங்க வாங்குறது, அது வளர்த்ததுக்கு அப்புறம் எங்க விற்கிறங்கிற பெரிய சந்தேகம் இருந்துச்சு. அதுக்கான சொல்யூஷன் நாங்களே கொடுத்தோம். மீன் குஞ்சுகளை நாங்களே உங்களுக்கு வாங்கி கொடுத்துருந்தோம். நீங்க வளர்க்கறதுக்கு தேவையான A to Z guidelines நாங்களே கொடுத்திருந்தோம். வளர்த்ததுக்கு அப்புறம் கிலோ 400 ரூபாய்க்கு நாங்களே பைபேக்கும் பண்ணிக்கிறோம்னு சொன்னோன்னே சாருக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. இதே மாதிரி தான் தமிழ்நாட்டில் இருக்க 38 மாவட்டங்களையும் இந்த பிசினஸ் சக்சஸ்ஃபுல்லா பண்ணி தமிழ் மக்களை நல்ல வருமானம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு உருவாக்கி கொடுத்து சந்தோஷப்படுத்திட்டு இருக்கோம். இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறது சாரோட இடத்துல வளர்த்த மீனை கிலோ 400 ரூபாய்க்கு நாங்களே பைபேக் பண்ணிட்டு இருக்கோம். இதை நம்ம பேஜ் ரெகுலரா ஃபாலோ பண்ணிட்டு இருக்க மக்கள் எல்லாத்துக்குமே தெரியும். பார்க்காதவங்க நாங்க ப்ரீவியஸா பண்ண வீடியோஸ்லாம் பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும் எந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல சக்சஸ்ஃபுல்லா இந்த பிசினஸ் ரன் பண்ணிட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாம முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. தமிழ்நாட்டுல 38 மாவட்டங்களையும் மீன் வளர்க்கறதுக்கு கவர்மெண்ட்ல இருந்தே மானியம் கொடுக்குறாங்க. இதுக்கு ஏக்கர் கணக்குல இடம் இருக்குன்னு அவசியமே இல்லைங்க. சென்ட் கணக்குல இடம் இருந்தாலே போதும். மீன் வளர்க்க டேங்க் செட் பண்ணி கொடுத்து, மீன் குஞ்சுகள் கொடுத்து, அதை வளர்க்க ஐடியாவும் கொடுத்து, அது வளர்த்ததுக்கு அப்புறம் கிலோ 400 ரூபாய்க்கு வாங்கிக்கிறத வில்லோவே உங்களுக்கு மானியம் வாங்கி தர உதவி பண்ணாதா, அதுக்கான ஐடியாவும் வில்லோவே உங்களுக்கு கொடுத்துரும். இதுக்கப்புறம் எனக்கு யோசனை, பிசினஸ் பண்ணணும் ஐடியா இருந்து இடமும் இருந்து கையில காசு இல்லைன்னா கவலை விடுங்க, கவர்மெண்டே கொடுக்க காத்திருக்கு. அதுக்கான உதவி பண்ண நம்ம வில்லோவே என்னைக்கு உங்க கூடவே இருக்கும். சீக்கிரம் டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வாழ்க்கையில அதிர்ஷ்டமும்.